Madurai மாநகராட்சி பகுதிகளில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்கும் பணி தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குங்க.
மாநகராட்சியின் முப்பதாவது மாமன்ற கூட்டம் மேயர் இந்திராணி பொன்முசம் தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது. இக்கூட்டத்தில் மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமார் மற்றும் துணை மேயர் நாகராஜன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த மாமதுரை அந்த Madurai யில் நிறைவேற்றக்கூடிய பல்வேறு பணிகளுக்கான இந்த தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன்படி Madurai மாநகராட்சி அறிஞர் அண்ணா மாளிகையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மாமன்ற கூட்டத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது சில முக்கிய தீர்மானங்கள் தற்போது நிறைவேற்றப்பட்டு அதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக அந்நிய தொழில் முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்க பயணம் மேற்கொண்டுள்ள முதல்வரின் பயணம் சிறக்க வாழ்த்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கலைஞர் எழுதிய நூல்களை நாட்டுடைமையாக்கி முதல்வருக்கு நன்றி அறிவித்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது தவிர மழைக்கால முன்னெச்சரிக்கை பணிகளை கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் செய்ய மாநகராட்சி உறுதி எடுத்துள்ளதாக ஒரு தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அடுத்து மிக முக்கியமாக Madurai மாநகராட்சி பகுதியில் சாலைகளில் சுற்றித் திரியக்கூடிய மாடுகளை பிடிக்கும் பணி தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைத்து இருப்பதாக அதற்கான தீர்மானம் முன்மொழியப்பட்டு அது ஒப்புதல் பெறப்பட்டிருக்கிறது. ஒரு மாட்டை பிடித்து பாதுகாப்பு செய்திடுவதற்கு இரண்டாயிரம் ரூபாய் கட்டணமாக நிர்ணயம் செய்து தற்போது அந்த தீர்மானத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு நிறுவனங்களிலிருந்து விலைப்பட்டியல் கோரப்பட்டிருந்த நிலையில் திருச்சி பாலக்கரையைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் குழு என்பது ஒரு மாட்டை பிடிப்பு பாதுகாப்பு செய்துவிடுவதற்கு இரண்டாயிரம் ரூபாய் அவர்கள் உரி அந்த விலை நிர்ணயம் செய்து தொகை கேட்டிருந்தார்கள். அது குறைந்த விலை என்பதனால் அதை நிர்ணயம் செய்து அவர்களுக்கே பணியிலை ஒதுக்கீடு செய்வதாக மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக Madurai யை பொறுத்தளவிற்கு நூறு வார்டுகள் இருக்கிறது. நூறு வார்டுகளிலும் சாலைகளில் சுற்றி திரியும் மாடுகளினால் பல்வேறு விபத்துக்கள் ஏற்படுகிறது. திடீரென சாலையின் குறுக்கே மாடுகள் அங்கெங்கும் ஓடுவதன் காரணத்தினால் விபத்துக்கள் ஏற்பட்டு பல இடங்களில் உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. அது தவிர வந்து காயங்கள் ஏற்படுகிறது. இதனை தடுக்கும் விதமாக மாநகராட்சி ஊழியர்களே அந்த மாடுகளை பிடித்து அதை இங்க இருக்கக்கூடிய அந்த மாநகராட்சி அந்த பகுதியை வைத்து அவர்கள் பாதுகாத்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக தென்காசி பகுதியில் கோசாலை மடத்திற்கு கொண்டு சென்று அங்கு வைத்து பாதுகாத்து வந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த பணிகளிலே மாநகராட்சியில் ஊழியர்கள் ஈடுபடும் போது அவர்களுக்கு காயம் ஏற்படுகிறது. மாடுகளை பிடிக்க முயற்சியும் போது மாநகராட்சி ஊழியர்களும் அதில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அதனை தடுக்கும் விதமாகத்தான் இப்பணிகள் முழுவதுமாக மாநகராட்சியிடம் தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. திருச்சி பாலக்கரையை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் குழுவிற்கு இந்த பணிகளானது முழுவதையாக முழுவதுமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நூறு வார்டுகளில் சாலைகளில் சுற்றித் திரியும் காளைகளை அவர் மாடுகளை அவர்கள் பிடித்து அவர்களுக்கான அந்த பாதுகாக்க பாதுகாத்து உணவுகள் வழங்கக்கூடிய பணிகளை செய்ய வேண்டும் என்பதுதான் மாநகராட்சியின் ஒப்பந்தத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இணைய அதாவது இணையதளத்தின் ஐபி முகவரியை வைத்து சொத்து வரி முறைகேடு தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறதாக மாமன்ற கூட்டத்தில் ஆணையர் தினேஷ்குமார் தெரிவித்திருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக ஒன்றரை கோடி ரூபாய் அளவிற்கு சொத்து வரியை குறைத்து மதிப்பிட்டு அந்த ஒன்றரை கோடி ரூபாய் அளவிற்கு இழப்பீடு ஏற்படுத்தி ஏற்படுத்தியதாக ஐந்து பில் கலெக்டர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து தற்போது அவர்களிடம் விசாரணை நடத்துவதற்கும் இந்த முறைகேடுகள் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்கு மாநகராட்சி உதவி ஆணையர்கள் தலைமையில் வந்து ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணை குழுவினர் தற்போது பல்வேறு தகவல்களை திரட்டி விசாரணை நடத்தி வருகிறார்கள். தற்போது அந்த எந்த இடத்தில் சொத்து எந்த ஒரு சொத்து வரி குறைப்பு செய்யப்பட்ட பகுதியில் எந்த ஐபி முகவரியிலிருந்து அந்த சொத்து வரி குறைப்பு குறைத்து மதிப்பீடு செய்யப்பட்டது என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அந்த விசாரணையின் அறிக்கையின் அடிப்படையில் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமார் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மாமன்ற கூட்டமானது நடைபெற்று வருகிறது. கியாரா.
Madurai மாநகராட்சி பகுதிகளில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்கும் பணி தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.